Hi, this is Veda from Hepve Trade Education. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் தான் இந்த நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாம். ஸோ இந்த வீக் வந்து க்ளோசிங் வந்து நிஃப்டி 24,894 அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் க்ளோசிங் ஆயிருக்கு. ஸோ இந்த வீக்ல ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, ஆர்பிஐயோடைய ரேட் கட் இருக்கும், அதாவது குறிப்பாக ஒரு 25 பிப்ஸ் ஆகுது வந்து ரேட் கட் இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, யூஎஸோடைய ரேட் கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரேட் கட் கொடுத்துருந்தது. பட் அதை பேஸ் பண்ணி கண்டிப்பாக நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் so Indian RBI reserve bank வந்து கண்டிப்பாக ஒரு ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் ஆனால் ஆர்பிஐ வந்து அங்கே என்னன்னா இந்த வாட்டி அன்சேஞ்சு அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை கொடுத்துச்சு. ஸோ இது ஒரு விதத்தில் பார்க்க போகும்போது நமக்கு பேங்கிங் செக்டாருக்கு வந்தும் அதே மாதிரி ஃபினான்சியல் செக்டாருக்கும் ஒரு பாசிட்டிவ் தான் நம்ம சொல்லணும். ஸோ ஏற்கனவே வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருந்த ஒரு ரெப்போ ரேட் போய் இப்போ நமக்கு இந்த அக்டோபர்லேயும் ஒரு ரேட் கட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஸோ பேங்கிங் செக்டர் ஒரு குழப்பத்தில் வந்து போயிருக்கும். ரெண்டாவது ஒரு சஸ்டைன் பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமான ஒரு நிலைக்கு போயிருக்கும். குறிப்பாக வந்து லோன்ஸ் செக்டர்ல வந்து நம்ம வந்து பேங்கிங் செக்டர் வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஸான ஒரு சூழ்நிலைக்கு போயிருக்கும். பட் ஆனால் அந்த அன்சேஞ்ச்டு அப்படிங்கிற ஒரு லெவலை கொடுக்கும்போது பட் பேங்கிங் செக்டரும் ஃபினான்சியல் செக்டரும் ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட்டுக்குள்ள போயிருக்கு. பட் இது இந்தியன் மார்க்கெட்டை ஒரு தூக்கி நிறுத்திருக்குன்னு தான் வந்து சொல்லணும். ஸோ டேரிஃப் அப்படிங்கிற யூஎஸ் உடைய டொனால்டு ட்ரம்ப் ஆல்ரெடி வந்து என்ன ஒரு அறிவிப்பு வந்திருந்தாலும் இப்போ நமக்கு மார்க்கெட் வந்து ஒரு ரெக்கவர் மோடுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். ஸோ பாசிட்டிவான விஷயங்கள் நெக்ஸ்ட் வீக்ல வந்து நமக்கு நடக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. குறிப்பா இப்போ நமக்கு வந்து ஏற்கனவே GST 2.0, so இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆட்டோ செக்டர் வந்து ஒரு பூஸ்ட் கொடுத்துருந்துச்சு. ஸோ இந்தியன் மார்க்கெட்டை தாங்கி பிடிச்சிருந்துச்சுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இப்போ லேட்டஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோடைய ஒரு அப் ட்ரெண்ட் வந்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸோடைய சேல்ஸ் க்ரோத்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாடா மோட்டார்ஸோடைய டிமெர்ஜர் வந்து நடக்க போகுது. ஸோ அவங்க ரெண்டு பார்ட் ஆஃப் வியூக்கு போக போகிறாங்க. பப்ளிக் வெஹிக்கிள்ஸ் தனியாகவும் அதே மாதிரி உங்களுக்கு ப்ரைவேட்ல இப்போ நம்ம வந்து 2 வீலர்ஸ் 4 வீலர்ஸ் வந்து அவங்க தனித்தனியாக வந்து கொண்டு போக போகிறாங்க. அது தாண்டி டாடா கேபிட்டல்ஸ் வந்து அதுவும் உங்களுக்கு ஒரு பூஸ்டர் தான் வந்து மார்க்கெட்டுக்கு கொடுக்க போகுது. இதை தாண்டி ஆர்பிஐயோடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஒன்று, அதாவது நம்ம ரெப்போ ரேட் வந்து அன்னைக்கு அன்சேஞ்சுன்னு கொடுத்த அதே நாள் வந்து அன்னைக்கு ஆர்பிஐ கவர்னர் பேசின ஒரு சில விஷயங்கள், அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸஸோடைய பிளட்ஜிங் லிமிட்டட் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இது வந்து ரீட்டைல் பீப்புள்ஸுக்கு வந்து நல்லதா அப்படிங்கிறத இல்லை கெட்டதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கறத விட்டு, ஸோ மார்க்கெட்டுக்கு இது ஒரு பெனிஃபிட்டா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பட் அந்த விதத்துல இதுவும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் இருக்கு. பட் நெகட்டிவ் சைடு வந்து நம்ம போகணும் அப்படின்னு சொன்னா, நெகட்டிவ் சைடு வந்து அடுத்து டொனால்டு ட்ரம்ப்போடைய அறிவிப்பு என்னவா வரப்போகுது அப்படிங்கிறது தான். ஏற்கனவே வந்து நம்ம ஒரு சில வீடியோக்களில் வந்து நம்ம பேசியிருந்தது தான். கிட்டத்தட்ட ஐடி ஸ்பேஸுக்கு அவங்க ஏற்கனவே வந்து H1B விசாவுடைய நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். அதுக்கான ஃபீஸஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தது. அதாவது புதுசாக H1B visa அப்ளைக்கான ஃபீஸஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்ததா நம்ம வந்து பார்த்துருப்போம். பட் அதுக்கு இந்தியன் ஐடி கம்பெனிஸஸும் அதே நேரம் யூஎஸ் ஐடி கம்பெனிஸஸும் எடுத்திருக்கிற ஒரு சில முடிவுகள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சிசிஜி மெத்தடில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு லெவல்ஸை வந்து அவங்க பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் அது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அமேசானாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு டெக் சம்பந்தப்பட்ட ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், யூஎஸ் பேஸ்ட்ல இருக்கக்கூடிய யூஎஸ் கம்பெனிஸஸ் வந்து இந்தியாவில் அவங்களுடைய ஒரு பிரான்ச் மாதிரி ஓப்பன் பண்ணி, பட் அதுல இருந்து அவங்க வந்து இங்க இருந்து ஒரு சர்வீஸ் பேஸ்டடா வந்து அங்க கொண்டு போறதுக்கான ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் இதுக்கும் ட்ரம்ப் வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுவார் அப்படிங்கிறது ஏற்கனவே ஒரு மாசமாவே வந்து மார்க்கெட்ல அது ஒரு பெரிய பேசு பொருளாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பட் ஆனா அது ஒரு ப்ரிப்பேர்டு லெவல்ல இருக்கு. அவுட் சோர்சிங்கான டேரிஃப் வந்து ஒரு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும், அது அக்டோபர் மந்த் எண்டுக்குள்ள அது வர்றதுக்கான சான்சஸும் இருக்கு. பட் இப்போ நம்ம வந்து அக்டோபருடைய ஃபர்ஸ்ட் பீரியடில் இருக்கிறதுனால இப்போ கூட கிட்டத்தட்ட வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ எம்எஃப் உடைய, அதாவது மியூச்சுவல் ஃபண்ட்ஸஸோடைய எஸ்ஐபி பீரியட் வந்து நமக்கு 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதிக்குள்ள வந்து நம்ம எஸ்ஐபிஎஸ்ஸோடைய பீரியடு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நமக்கு வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ஸஸ் நிறுவனங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மந்த்துக்கான எஸ்ஐபி மட்டுமே இது கிட்டத்தட்ட ஒரு 25,000 கோடி அப்படிங்கிறது மந்த்லி மந்த்லி வந்து அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் லெவலாக இருக்கு. பட் இந்த மந்த்தும் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. பட் அவங்க இந்த மந்த்தும் உங்களுக்கு மார்க்கெட்டை ஸ்டேபிலிட்டி பண்றதுக்காக எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு 9ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதிக்குள்ள ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட்ஸஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸஸ் மூலியமா இந்தியன் ஸ்டாக்ஸஸ்ல வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கிறதுனால ஸோ அதுவும் நமக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ டெக்னிக்கலாக இப்போ நிஃப்டி என்ன ஒரு பொசிஷன்ல வந்து இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்கவர் மோட்ல வந்துருச்சு. கிட்டத்தட்ட 25,000 அப்படிங்கிறது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸ் ஆகும், 25,200 அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ் ஆகும் இருக்கு. பட் இது ஃபெஸ்டிவல் மந்தா இருக்கிறதுனால ஸோ நார்த் இந்தியன்ஸோடைய பொசிஷனல் வந்து உங்களுக்கு இந்த மந்த்ல 15th அப்புறம் ஒரு செல்லிங் ப்ரெஷர்ஸ் மார்க்கெட்ல வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பீரியடில் நம்ம இருக்கோம். இந்த மந்தோடைய ஃபர்ஸ்ட் பீரியட்ல கிட்டத்தட்ட 25,200 அப்படிங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸ். பட் இந்த இடத்துல இப்போ நம்ம பொசிஷன் எடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னா 25,200ல நம்ம பொசிஷன்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறது ஒரு பெட்டர் சாய்ஸாக இருக்கும். பேங்க் நிஃப்டி அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனுக்குள்ள வந்துருச்சு. பட் 56,250ங்கிற லெவல்ஸுக்கு மேலே க்ளோசிங் நடந்தால் மட்டும் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு என்ட்ரிக்குள்ள நம்ம போகலாம். பட் அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஒரு பொசிஷன் மெயின்டைன் பண்றதா இருந்துச்சுன்னா பேங்க் நிஃப்டியில கிட்டத்தட்ட ரெசிஸ்டன்ஸை டச் பண்ணி ஒரு ரிவர்சல் வந்துச்சுன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஏறி இருக்கிறதுல இருந்து ஸோ ஒரு கரெக்ஷன் மோடுக்கு வரும். பட் அப்போ நம்ம ஒரு புட் என்ட்ரிக்கான வாய்ப்பு நமக்கு வருமாங்கிறத நம்ம அதில் பார்க்கலாம். ஸோ ஓவரால் வந்து நிஃப்டி ஒரு பாசிட்டிவ் சென்டிமெண்ட்ல தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக்குமே வந்து உங்களுக்கு 25,000 அப்படிங்கிறது ஒரு மைனர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் லெவல்ஸ்ல நம்ம வந்து பார்க்கும்போதுமே கூட 7ஆம் தேதி அக்டோபர் நமக்கு வந்து எக்ஸ்பைரி வருது. ஸோ இந்த எக்ஸ்பைரியிலுமே வந்து உங்களுக்கு வந்து புட்ல வந்து உங்களுக்கு அதிகமான ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா புட்டை வந்து ரைட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ புட் ரைட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா ஸோ கால் சைடு வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்றது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ பொசிஷன் எடுத்து வச்சிருக்கிறவங்க 25,200ல நம்ம பொசிஷன்ஸை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம அது ஒரு ரெசிஸ்டன்ஸ் சூனுக்குள்ள வந்துருச்சு. பட் அது வந்து ஒரு பிரேக் அவுட் நடந்தால் மட்டும் நம்ம அதில் கன்சிடர் பண்ணலாம். அது வரைக்கும் நம்ம பேங்க் நிஃப்டியை வந்து ஒரு வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் நம்ம வைக்கணும். ஸோ நிஃப்டி ஒரு பாசிட்டிவ் மூவ்மெண்ட்ல தான் இருக்கு. நிஃப்டியில நம்ம கண்டினியூஸாக வந்து இன்ட்ராடேல பண்றதா இருந்தாலும் சரி, பொசிஷன் எடுத்தவங்க மெயின்டைன் பண்ணலாம். பட் இன்ட்ராடே பண்றது ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும் வர்ற வீக்குக்கு.
ஸோ இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். அடுத்த அதாவது 7ஆம் தேதி எக்ஸ்பைரிக்கான வீடியோ வந்து நம்ம மண்டே வந்து போடுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for the வாட்சிங்.